நம்ம Pragalya சேனலில் நாம் இப்போ பார்க்கக்கூடியது உடம்புக்கு வலு சேர்க்கக்கூடிய கொள்ளு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கொள்ளு உடலுக்கு நல்லது. இதை அன்றாட உணவில் நம்ம ஏதாவது வகையில் சேர்த்துக்கணும். அந்த வகையில் தோசையில் சேர்த்துக்கலாம். இதை சட்னியாக துவையலாக வச்சு கூட நம்ம சாதத்தில் கலந்து சாப்பிடலாம். கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடலாம். இப்படி பல வகைகளில் நாம் கொள்ளை உணவில் பயன்படுத்திக்கலாம். வாங்க இப்போ கொள்ளு தோசை மாவு செய்ய என்னென்னலாம் நம்ம சேர்க்கலான்றதை பார்க்கலாம். இட்லி அரிசி ரெண்டு கப்பு, கைப்பிடி அளவு உளுந்து, கைப்பிடி அளவு கொள்ளு. இந்த மூணையும் நல்லா அலசி இது மூழ்கக்கூடிய அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சுட்டு ஒரு மூணு மணி நேரம் கழித்து இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு மாவாட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்த பகுதி எடுத்து முதல் பேட்டர் நம்ம எடுத்துட்டோம். இது நெக்ஸ்ட் உள்ளது, அடுத்து மீதம் உள்ளது. இதுக்கு கூட சோம்பு, உப்பு தேவையான அளவு, எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது அதனால் போட்டுட்டோம். அடுத்தது நாலு வெள்ளைப்பூண்டு, பச்சை மிளகா, அது கூடவே கைப்பிடி அளவு வெங்காயம். அதுவும் சின்ன வெங்காயம்னா இன்னும் நல்லது, டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும், உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் கருவேப்பிலை, கைப்பிடி அளவு தேங்காய். இதெல்லாம் நல்லா ஒன்றா சேர்த்து மாவாக நம்ம மிக்சியில் அடித்து எடுத்துக்கணும். இது வந்து ஃபஸ்ட்டு அரைச்ச மாவையும் இதையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்துட்டு கலந்துட்டோம்னா நமக்கு கொள்ளு தோசைக்கான மாவு கிடச்சிரும். இப்போ மிக்சி ஜாரையும் நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாவை நல்லா ஒன்றா கலந்தெடுத்து இது திக்காக இருக்குது, தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். கல்லை சூடாக்கி இதை நம்ம தோசையாக சுட்டு எடுத்தோம்னா சாப்பிட அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அடை தோசை போலவே இருக்கும், ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம இந்த வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்தோம்னா அந்த மாவுக்கு நல்ல பசை கிடைக்கும், சுவையும் நமக்கு நல்லா இருக்கும். இது போல் செய்து கொடுத்தோம்னா பிள்ளைங்களும் ஆசையாக சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கும் நல்லதும் கூட. ஏன்னா சாதாரண வகைகளை நம்ம கொள்ளு எடுக்க மாட்டோம். இது போல் உணவுகளில் சேர்த்து நம்ம கொள்ளு சேர்த்து கொடுக்கலாம். இந்த ஆரோக்கியமான உணவை நீங்களும் வீட்டில் செய்துட்டு இது எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.